டி20 உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணி வீரர்கள் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். ஜூலை 1ஆம் தேதி இந்திய அணி நாடு திரும்ப திட்டமிட்டிருந்தது. பார்படாஸில் வீசிய புயல் காரணமாக விமான நிலையங்கள் மூடப்பட்டன. புயல் ஓய்ந்த நிலையில் இந்திய அணி வீரர்களை தனி விமானம் மூலமாக BCCI அழைத்து வந்தது. 17 ஆண்டுகளுக்கு பின் இந்திய அணி டி20 உலகக்கோப்பையை வென்று புதிய வரலாறு படைத்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நேற்று மாலை பார்படாஸ் விமான நிலையத்தில் இந்திய அணி வீரர்கள் புறப்பட்டனர். இந்திய அணி வீரர்கள் விமான நிலையத்தில் இருந்து வெளிவந்த போது ரசிகர்கள் உற்சாக கரகோஷம் எழுப்பினர். இன்று காலை பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க புறப்பட்ட இந்திய அணிக்காக உருவாக்கப்பட்டிருந்த ஸ்பெஷல் ஜெர்சியை இந்திய அணி வீரர்கள் அணிந்திருந்தனர். 2 ஸ்டார்களுடன் கூடிய சாம்பியன்ஸ் ஜெர்சியை அணிந்து இந்திய அணி வீரர்கள் பிரதமர் நரேந்திர மோடியை அவரது இல்லத்திற்கு சென்று சந்தித்தனர். பிரதமர் மோடியை சந்தித்த இந்திய அணி வீரர்களுக்கு பிரதமர் வாழ்த்து தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து இந்திய அணி வீரர்களுக்கு பிரதமர் மோடி விருந்தளித்தார். இன்று மும்பையில் நடைபெற உள்ள பிரம்மாண்ட வெற்றி ஊர்வலத்தில் பங்கேற்கின்றனர். ரசிகர்கள் அனைவரும் இந்த ஊர்வலத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என இந்திய அணி கேப்டன் ரோஹித் சர்மா ரசிகர்களுக்கு வேண்டுகோள் வைத்துள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.